நம்மளுடைய நாளை வந்து நம்ம எப்போவுமே ஆரம்பிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பல்லு தேய்க்கிறதுலேருந்து நம்ம வந்து ஆரம்பிப்போம். இப்போ அந்த பல்லு தேய்க்கிற விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போது பல்லு தேய்க்கிறது காலைல எந்திரிச்சோன்னே இன்றைக்கி நிறைய பேருக்கு இந்த பல்லு பிரச்சனை இருக்குது, ஈறு பிரச்சனை இருக்குது, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளங்கள் இன்றைக்கி நிறைய பேருக்கு வருது. சின்ன வயசுலேயே வந்து சொத்தப்பல் வந்துடுது, இந்த மாதிரிலாம் வருது இல்லையா? இது சரி பண்ணுறது எப்படி? ரொம்ப ஈஸியான வழிகள் இருக்கா அப்படின்னா இருக்குது. நம்ம கொஞ்சம் பின்னால் போனோம்னா அதுக்குண்டான வழிகள் கொஞ்சம் ஈஸியாகவே கிடைக்கும். முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா பல்லு தேய்க்கிறதுக்கு அப்படின்னாலே நிறைய பேர் யூஸ் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா வேப்பங்குச்சி. இந்த வேப்பங்குச்சியை பிச்சுட்டு வந்து நல்லா பல்லு வந்து நல்லா பல்லு தேய்ப்பாங்க. அந்த நீர், அந்த வேப்பங்குச்சியை வந்து நல்லா நம்ம கடிக்கிறப்ப அந்த வேப்பங்குச்சியிலேருந்து வர நீர் இருக்குது பார்த்திங்களா, அந்த வேப்பெண்ணெய் மாதிரி இருக்கும். அந்த நீர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாயில் இருக்கிறப்ப நம்ம நாக்கில் உள்ள டேஸ்ட் பட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த டேஸ்ட் பட்ஸ் வழியாக வயிற்றில் இருக்கிற கிருமிகள் எல்லாத்தையும் அழிக்கும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வாயில் உள்ள கிருமிகள், நமக்கு நுண்ணு சின்ன சின்ன கிருமிகள், பாக்டீரியாக்கள் எல்லாமே வந்து வாயில் இருக்கிறது எல்லாமே வந்து இந்த வேப்பங்குச்சி வச்சு பல்லு தெளிக்கிறப்ப நல்லா அதெல்லாம் க்ளீன் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாயில் இருக்கிற டேஸ்ட் பட்ஸ் அப்படின்னு சொல்கிற அந்த சுவை நிறமிகள் அந்த மாதிரி வச்சுக்கோங்க, அதில் மூலமாக நம்ம குடலில் இருக்கிற பூச்சிகளும் வந்து நிறைய தேவையில்லாத பூச்சிகள் எல்லாமே அழிஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வாயில் துர்நாற்றம் வருது இல்லையா, அந்த துர்நாற்றம் வராது வேப்பங்குச்சி வந்து தேய்க்கிறப்ப. பல்லில் யாருக்கெல்லாம் வந்து கரை இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுங்க, ஒரே ஒரு கல் உப்பு இல்லை 2 கல் உப்பை வாயில் போட்டுக்கோங்க. வாயில் போட்டுட்டு அந்த வேப்பங்குச்சியோடு சேர்த்து தேய்க்கிறப்ப அந்த உப்புல இருக்கிற அந்த நீர் வந்து வேப்பங்குச்சியோடு சேர்றப்ப என்ன ஆகும்னா பல்லில் உள்ள கரைகளும் சரியாகும், வாய் துர்நாற்றம் சரியாகும். அதே மாதிரி ஈறுகளில் பலம் வரும், ஈறுகளில் அங்கங்கே ஓட்டை விழுகிறதெல்லாம் விழுகாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுல பிரச்சனை இருக்கிறதுனால தான் நம்ம வாயில் வந்து துர்நாற்றம் வருது. நம்ம என்ன பண்ணுவோம், மவுத் ஃப்ரெஷ்னரு, அப்புறம் வந்து பபுள் கம், சூவிங் கம்லாம் போட்டு தற்சமயத்துக்கு அதை வந்து தள்ளி போடுறோமே தவிர நிரந்தர தீர்வு நம்ம யாருமே காண்றதில்லை. இந்த நிரந்தர தீர்வு பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா வயிற்றுல வந்து உப்பசமோ இல்லை வயிறு வந்து செரிமானத்தன்மை நமக்கு வந்து அதிகம் பண்ணுறதுக்கு டெய்லி காலையில் பல் தேய்ச்சதுக்கப்புறம் சாப்பிட்டதுக்கப்புறமோ இல்லை பல்லு தேய்ச்சதுக்கு அப்புறமோ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரே ஒரு கிளாஸு அரை லெமன் போட்டு ஒரு 10 புதினா இலை இல்லை 11 புதினா இலை, பனங்கள் கண்டு கொஞ்சம் இஞ்சி போட்டு நல்லா ஜூஸ் மாதிரி அடித்து குடிச்சிங்க அப்படின்னா வயிறும் சுத்தமாகும். நாளடைவில் வயிறும் சுத்தமாகும். வயிறு சுத்தமாகறப்ப ஆட்டோமேட்டிக்காக வாயில் வர நாத்தம் சரியாயிரும். பல்லு தேய்க்கிறப்ப அந்த பல்லு குச்சி, இந்த வேப்ப குச்சியை வச்சு நம்ம தேய்க்கிறோம் பார்த்தீங்களா, அவ்வளோவுக்கு அவ்வளோ நல்லதுங்க. பல்லில் எந்த விதமான பிரச்சனையுமே வராது. நல்ல வேப்பங்குச்சி வாங்கி இன்றைக்கெல்லாம் வந்து வெளியில் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா வெளிநாடுகள்லாம் அந்த வேப்பங்குச்சி 6 வேப்பங்குச்சி கிட்டத்தட்ட 700 ரூபா சொல்கிறாங்க. நம்ம ஊரில் அது ஃப்ரீயாகவே கிடைக்குது. இனிமேல் வேப்பங்குச்சியில் பல்லு விளக்கிட்டு பல்லை வந்து ஆரோக்கியம்.